கீழ்க்கிறது மேல போடும்.
டேய் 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 டேய்
என்னடா டேய் ஆறா பாரு நாட்டித்த.
எல்லாரும்
பாவாடி தூக்கம் பண்ணியும் இங்க தூங்கி இந்த ஒரு குழந்தை அப்படி கேட்டு ஆடு பாக்குது. எங்கெங்கயோ ஒரு சீரியஸ் லைட் கட்டுறாங்க. அங்க பாவம் பாவாடை ஒண்ணு கட்டியிருந்தா இந்த குழந்தை பாவம் பிரகாசமா பார்த்து வந்துருக்கும்.
ஓய், என்னடா என்ன சொன்னா?
ஓ என்ன லைட் லைட் கட்டியிருந்தா ஆ பாவாடை.
எங்க காட்டுறதா லைட்? டேய் அண்ணே, லைட்டுக்காரர் என்னமா அங்க லைட் காட்டலான்னு தான் பார்த்தாரு.
ஓ ஓ ஆ
மீட்டர் வைக்க இடம் இல்லைன்னு விட்டாரு.
ஐயோ ஐயோ, அந்த மாதிரிலாம் ஆடக்கூடாது.
எஜமா எனக்கு எப்ப சீமந்தம் பண்றீங்க?
உனக்கா?
உனக்கு
ஏ ரெண்டாம் கட்ட ராவு காலம் போயிட்டு போடா, போர் காலம் போடா.
டேய்
டேய்
டேய் டேய் இங்க வா. உனக்கு சீமந்தம் தானே? முதல்ல இந்த முன்ன முடி முளைச்சு வரட்டா?
அது டி மார்க் என்ன வாங்கி கொடுக்கும்?
என்ன மார்க்க?
D mark
D மார்க்கா? எந்த எண்ணெய் தேய்ச்சாலும் இந்த ஜென்மத்தில் வரவே வராது. அவன் சொல்லுவான், அவன் விளம்பரப்படுத்துவான், சத்தியமா வராது. அப்படிதான் ஏமாந்து வாங்கி தடவை போடா.
டேய், உனக்கு என்ன ஆயில் தெரியுமா தடவுனா? சொம்பு ஆயில் வாங்கி தடவு. இதெல்லாம் முடி வளரும் போயிட்டு.
அந்த ஆயில் நீயே கொடுக்குறியா?
ஏய் ஏய் வாடா.
எனக்கு வந்த உடனே கேட்டிருக்கணும்.
என்னம்மா
ஒன்பது மாதமாக என்னை பிரிந்து கானகத்துல தன்னந்தனிமையாக எப்படிங்க இருந்தீங்க?
அதை சொல்ல மறந்து விட்டேன். என்ன தெரியுமா கனகவள்ளி, உன்னிடத்தில் விடைபெற்றுக் கொண்டு கானகம் சென்றேன், மிருகங்களை வேட்டையாடினேன்.
என்னங்க
ஆனால் எனக்கோ உடலாயற்சி ஏற்பட்டது, பிறகு நாவறட்சி ஏற்பட்டது. அங்கிருக்கும் ஆலமரத்தடியிலே நீரிலே சிறிது நேரம் ஓய்வெடுத்தேன். அந்த நேரத்தில் கானகத்திலே ஒரு அழகான பெண் வந்தாள். அவள் தண்ணீர் கொடுத்து என் தாகத்தை தீர்த்தாள். தண்ணீரை கொடுத்த உடனே அழகாக இருந்ததுனால் அவள் மீது எனக்கு மோகம் பிறந்தது.
எனது?
ஆதலால் அவளோடு இத்தனை ஒன்பது மாதங்களாக சந்தோஷமாக இருந்தேன்.
ஐயோ இறைவா,
கனகவல்லி
தெய்வத்தின் மார்பில்
சூடிய மாலை
தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கைப்படலாமா?
தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கைப்படலாமா?
தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கைப்படலாமா? ஒரு நொடியில் ஒரு முறைதான் மலரோ மலரல்லவா? ஒரு மலரில் ஒரு முறைதான் மலரோ
அன்று சொன்னது நீதானா?
கோபப்படாதே.
சொல் சொல் என் உயிரே. மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீதானே. மணமகளை குலமகளாக நினைத்ததெல்லாம் ஒரு முறைதான் மலரோ உறவல்லவா? அன்று சொன்னது நீதானா? சொல் சொல் என் உயிரே. சம்மதந்தானா? ஏன் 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 என் உயிரே, ஏன் ஏன் என் உயிரே.
அத்தா
வாங்க. எதற்காக தெரியுமா? எனக்காக கிடையாது. உன்னை வெறுக்கவோ உன்னை ஏமாற்றவோ சத்தியமாக நான் ஒரு நாள் நினைத்தது கிடையாது. நான் செல்லும் நேரத்தில் நீ எப்படி இருந்தாய்? வெறுமனமே இருந்தாய். நாட்டு மக்கள் அனைவரும் நம் இருவரை முன்னே போகவிட்டு இதோ போகின்றாள் என் நாட்டு மகாராணி, பிள்ளை பெறாத மலடி என்று கூறினார்களே. அந்த இழிவான வார்த்தையை கேட்டு எத்தனை நாளைக்கு தான் இந்த நாட்டில் நாம் உயிரோடு இருப்பது? ஆதலால் அந்த பெண்ணை பார்த்து அவள் என்னுடைய தாகத்தை தீர்த்ததால், அழகாக இருந்ததால் அவளை மறுமணம் செய்து கொண்டாலாவது அவளுக்காவது ஒரு குழந்தை பிறந்தால் நம்முடைய நாட்டிற்கு ஒரு வாரிசு தேவையா என்பதற்காக அவளை நேசித்தேனே தவிர சத்தியமாக வேறு எந்த எண்ணத்தோடும் அவளை நான் ஏறெடுத்து பார்க்கவில்லை அம்மா.
அத்தா, என்னவோ அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்வேன் என்று அந்த பெண்ணுக்கு வாக்கு கொடுத்தீங்க.
ஆமா,
நீங்களும் ஒரு நாட்டு மன்னன், கொடுத்த வாக்கு காப்பாற்ற வேண்டும்ல. ஆமா, அந்த பெண்ணாகப்பட்டவ இப்போது எங்கெங்க இருக்கா?
அழைத்து கொண்டு வந்து நம்முடைய அரண்மனையின் வாயற்படிக்கு வெளியே நிக்க வச்சுட்டு வந்திருக்கேன்.
அத்தா, அரண்மனைக்கு வாழ வந்த பெண்ணை வாழப்படியில காக்க வைக்கலாமா? இப்போதே சென்று கூட்டிட்டு வாங்க.
ஏம்மா, உங்க சம்மதம் இல்லாம எப்படி அழைச்சிட்டு வர்றது?
அத்தா, குடிப்பதற்கு தண்ணீரை நான் எடுத்துட்டு வரேன்.
அப்படியா? ஆகட்டும்.
ஆமா, நான் கேக்குறேன், நான் கேட்டுருக்கேன், நான் ஏன் கேக்குறேன்? நீங்க போனீங்களே, நான் எதுக்கு வந்தேன்? அரிசிக்கு வந்தனா, பருப்பு வந்தனா, எண்ணெய் வந்தனா, கருவேப்பிலை வந்தனா, குழந்தை வந்தனா, காய்கறி வந்தனா, மசாலா வந்தனா, கருவேப்பிலை வந்தனா, எதுக்கு வந்துக்கிறேன்? கேட்டுக்கு நாயாட்டம். நாங்க ரெண்டு பேரும் நின்னுக்கிறோம். நீ பாட்டு உள்ள போனேன், மனைவியை பார்த்தோன்னே பார்த்த பொக்கி வந்துச்சா? கொச்சிட்டு இருந்தேன் உள்ள போய்.
பெண்ணா அல்லது பேயா? ஏய் ஏய், இங்க வா. என்ன எண்ணெயில போட்ட கடுகு மாதிரி பட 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 படன்னு பொறிச்சுக்கிட்டே இருக்க. ஏய்
உயிர் போற மாதிரி கத்திங்கிறனால
என்ன டீ குடிச்சுங்கிறேன்.
என்ன பண்ணிக்கிற? டீ குடிக்க வந்த, டீ குடிக்கிற வந்த
என்னத்துக்கு எப்படியா முண்டை எந்த கதிக்கு போவாளோ? ஓ சுத்தி போறா சுத்தி.
வந்து காத்திங்கிறான், டீ குடிக்கிறான். டீ என்ன பொரியுது அதெல்லாம் பேசுறது?
வாடி இங்க. ஏய், சென்ற உடனே என் மனைவிடத்தில் உடனே நான் காதலித்தேன், உன்னை தான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்று உரைத்தார். அவளுக்கு கோபம் வராதா?
ஆமா.
ஆதலால் அவரிடத்தில் பக்குவமாக பேசி அவரிடத்தில் நடந்ததை எடுத்துரைத்து பக்குவமா பேசினேன். அதனால் சந்தோஷப்பட்டு உன்னை உள்ளே அழைச்சிட்டு வர சொல்லியிருக்கான்.
ஐயே, என்ன சொன்ன?
நாடி சலிச்சுக்கிற சந்தோஷமா இருக்க மாட்டேன்.
வர சொல்றாங்களா?
நல்லா கேட்டுக்கோ. ஏண்டி ஒரு முகத்துல ஒரு புன்னகை, ஒரு சிரிப்பு, ஒரு சந்தோஷம் அதெல்லாம் கிடையாது.
மாமா
வரேன் போ, மூணு பேர் சொல்லு போ.
சரி பாபா, கனகவல்லி அந்த பெண்ணை அழைச்சிட்டு வந்திருக்க.
எங்கங்க அவங்க?
இதோ பார்த்தையா, இந்த பெண் தான்.
தங்க
எப்படியா முண்டை நான் மோசம் போன அடியே.
விடாத விடாத, ஓடுறா ஓடுறா.
டேய் பாவி, மாலை கட்ட குடும்பம், ஈழை கட்ட குடும்பம், ஜென்மத்தை பாரு, மூஞ்சிகளை பாரு.
தங்கா
டேய், இதுக்கப்புறம் அந்த நாட்டு காட்டு வைக்கலாமா?
இருக்கக்கூடாது.
கார்ப ஜென்மம், அது மூஞ்சிகளை பாரு. டேய், இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் இருக்க மாட்டேன் நானு. நாம மறுபடியும் காட்டுக்கே போலாம். நாம எங்கனா போய் வெறும் வேட்டை போச்சு கிடக்கலாம்.
தங்கா
ஐயோ வேணாம் வேணாம் நம்ம திரும்பி போலாம் வா.
ஏய் சுப்பு, ஏய் யார் வா, ஏய் வா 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 வாங்க.
ஐயே வானாதே.
ஏய் வாம, ஏன் கோபப்படுற? கோபப்படாத.
ஏ தேவடியா அப்படி போடி செல்லு கீழே வந்துரு போதே.
ஏய், கோபம் உள்ள இடத்தை தாண்டி குணம் இருக்கும். நல்லா புரிஞ்சுக்க வா.
இந்த பையன் பாவன்
வரேன்
ஆத்திரப்படாதே, ஆவேசப்படாத, வாடி பொறுமையா வா.
வரேன் வரேன். அடனே தங்கச்சின்னு பாரு, எனக்கு சில்லுனுக்குது.
ஆமா, உனக்கு மூத்த உன்னை பார்த்து தங்கச்சின்னு கூப்பிடாம என்னன்னு கூப்பிடுவா?
ஏங்க அவங்கதான் ஒண்ணு கேட்கற உங்களுக்கு அறிவு இல்லை, இல்ல கேட்கிற அறிவு இல்லைன்னு கேட்கிறேன்.
ஏ என்னடி என்ன பேசுற?
என்னவா நான் இதுக்கப்புறம் இருக்க மாட்டேன் ஒரு நிமிஷம் கூட.
சைலண்ட்.
நான் போற காட்டுக்கு நீங்க வந்தா என் பின்னாடி வாங்க, இல்ல அவங்க இருங்க.
ஏ
வா வா போடா வா.
டேய், டேய், நில்லு நில்லு. எதுக்கு ஏன் கோவப்படுற? இப்ப என்ன நடந்தது?
எதுக்கா ஏங்க நீங்க என்கிட்ட வந்து எத்தனை மாதம் ஆகுது?
ஒன்பது மாதங்கள்.
ஒன்பது மாதம் ஆகுது.
ஆமா.
நீங்க வரும்போது உங்க மனைவி எப்படி இருந்தாங்க?
வெறுமனவே இருந்தா.
வெறும் மனைவியா இருந்தாங்கல்ல?
ஆமா.
நீங்க என்கிட்ட உங்க வரும்போது உன் மனைவிக்கு யார் கொடுத்தாங்க புள்ள?
அவன் அப்படி கண்ணு வீடும். யாரை பார்த்து என்ன வார்த்தை பேசுற?
ஏன்
என் மனைவி பற்றி தவறாக பேசுகிறாயா?
தவறா பேசுறேன்? போத வாய மூடுங்க. ஒரு ஆள் இல்லாம ஒரு பெண்ணால கர்ப்பம் தரிக்க முடியுமா? அப்படி கர்ப்பம் தரித்தா நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வாங்களா? நாட்டுக்கு ஏற்றுறாங்களா? இதெல்லாம் தெரியாம நீங்க பேசுறீங்க.
Silence silence silence.
ஆமா, நீ சொல்வது உண்மைதான். சரி சரி இரு, கேட்டுக்கிட்டு வரேன். கணவனே, எனக்கு ஒரு சிறிய சந்தேகம்.
அத்தா என்னங்க சந்தேகம்?
ஐ, உன்னிடத்தில் விட பெற்றுக் கொண்டு காலுக்கு சில நேரத்தில் நீ எப்படி இருந்த?
எங்க அப்பொழுது சாதாரணமாக தான் இருந்தோம்.
ஆமா, சாதாரணமா தானே இருந்த. ஏண்டி, நான் சென்று ஒன்பது மாதங்கள் உருண்டு ஓடி விட்டது, இதுவோ பத்தாவது மாதம். அப்படி இருக்கும்போது ஏய், நான் இல்லாம நீ கர்ப்பமா இருக்கிறியே, இந்த கர்ப்பத்திற்கு யாரு காரணம்?
உணவத்தை கத்துடா தேவடியா முஞ்சி பாய்ச்சுடா போங்கடா கோவிந்தா கோவிந்தா.
நிறுத்துங்க.
ஏன்
நான் யாரு? உங்க மனைவி. தொட்டு தாலி கட்டிய மனைவி எந்த ஒரு ஆணாவது இந்த கேள்வி கேட்பார்களா? அத்தான் விளக்கமாக சொல்கிறேன், செவி கொடுத்து கேளுங்க.
சொல்லு.
எனக்கு இருபத்தைந்து வருடமாக குழந்தைகளை நம்ம கஷ்டப்பட்டு கொண்டிருந்தோம். அப்போது நாட்டு மக்கள் என்ன உரைத்தார்கள்? அதை தெரியும், சிவனாலை சென்று சிவனை வணங்கினால் குழந்தை பிறக்குன்னு சொன்னாங்களா இல்லையா?
ஆமா,
அவங்க பேச்ச கேட்டு சத்தியம் பதியுமாக இருவரும் அந்த ஆலயத்துக்கு சென்று சிவனை வணங்கினோமா இல்லையா?
வணங்கணும்.
அப்போது சிவனாகப்பட்டவர் அருகாமையில் காட்சி தரும்போது என்னவென்று உரைத்தார்? ஒரு எலுமிச்சங்கனி கொடுத்து அந்த கனியை பூஜையில வைத்திருந்து அதை உள்ளு கருதினால் அந்த கனியின் மகிமையால் ஒரு குழந்தை பிறக்குன்னு சொன்னார் அல்லவா?
ஆமா.
அந்த கனியால வந்த குழந்தை தான் இந்த குழந்தை, நம்ம குழந்தை.
அடடே, என் தங்கமே, என் செல்லமே, உன்னை நான் தவறாக நினைத்து விட்டேன். ஏன்னா ஒன்பது மாதங்களாக அவனோடு அவன் மயக்கத்திலே இருந்தேன்னா நடந்தது என்னவென்று அத்தனையும் மறந்தே போய்விட்டது.
அத்தா இல்லாத பொண்ண பொண்ணு நல்ல பொண்ணு நான் நினைச்சேன்.
சரி சரி சரி
சதிகாரியா இருக்கா, அவளுக்கு எவ்வளவு பணத்தை வேணா கொடுங்க, ஏன் சொத்தை கூட எழுதி கொடுங்க, அவளை முதல்ல இந்த நாட்டை விட்டு போக சொல்லுங்க.
சரி, ஆகட்டும், இருவர். ஏய் அடிங்க கேட்டாயா?
என்ன சொன்ன பொண்டாட்டிய?
ஏய், நானே மனைவரும் சிவனுடைய ஆலயம் சென்று சிவனை வணங்கியதால் ஆண்டவர் கொடுத்த கனியால் இப்போது என் மனைவி கர்ப்பமாக இருக்கா. இப்போது நன்றாக புரிஞ்சுக்கடி.
டேய், கேட்கிறவ கேணியா இருந்தா எறும்பாடு ஏரோப்ளேன் ஓட்டுமா?
வா என்ன ஏரோப்ளான். ஆமா ஆமா,
யார்கிட்ட சொல்ற காது குத்துறா? இத ஒன்னா இவரு கேட்கலாம், நான் கேட்க மாட்டேன் ஒரு நாளும்.
கேட்கவே முடியாது.
டேய், அப்படி இந்த நாட்டுல எத்தனை பேர் குழந்தை இல்லாம இருக்காங்க, எத்தனையோ மக்கள் குழந்தை இல்லாம அல்லாடுறாங்க. அவங்க எல்லாம் சிவனாரி போக கூடாதா?
ஆமா,
அவங்களும் ஒரு கனி வாங்கி சாப்பிடக்கூடாதா? அவங்களும் புள்ள பிறக்க கூடாதா? எடுத்து சொல்ற நாட்டு மக்களுக்கு.
நான் சொல்றேன் பாரு, நாட்டு மக்களே யாரும் கல்யாணம் பண்ணி குழந்தை பெத்துக்காதீங்க. என்னத்துக்கு ஐம்பது சாவரம் அறுபது சாவரம் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க அவங்க அவங்க பொண்ணு. நீ வேற காரு கேக்குறாங்க, ஹீரோ ஹோண்டா கேட்கறாங்க, அது பத்தெல்லாம் என்னென்னவோ கேட்கறாங்க, லாரி கேட்கறாங்க, ஜேசிபி கேட்கறாங்க. என்னத்துக்கு நம்ம அம்மா செலவு பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணும்? அதை கூட ஒரு எலுமிச்சை வாங்கி கொடுக்கும். அது அது துணு போட்டு அது அது குழந்தை பத்துக்கும்.
இதுல எதுக்கு நம்ம நகை போடணும், பணம் போடணும், அவ வீட்டுக்கு நம்ம போகணும், இவ வீட்டுக்கு அவ வரணும், என்னதுல அந்த வேலை?
ஆமா, இதெல்லாம் நம்ம நம்ப முடியாது.
ஏண்டா உக்கா உக்கா
உக்காந்துக்கிறார் பாரு, எப்படி ஏற்று பார்க்க அப்படி.
என்னது
உக்கா என்ன
என்ன பழமா
எங்க அக்கா என்ன பையன் தெரியுமா துண்ணா? எங்க அக்கா துண்ணாத பயமே கிடையாது.
ஆ
ஆப்பிள் பையன் துணுக்குறா, திராட்சை பையன் துணுக்குறா, சப்போட்டா பையன் துணுக்குறா, மாங்காய் பையன் துணுக்குறா, தேங்காய் பையன் துணுக்குறா, பலா பையன் துணுக்குறா,
எல்லாத்துக்கும் முன்னே
சப்பட்டா பையன் சப்பட்டா,
சப்போட்டா சப்போட்டா டே காண்டே
பால் சப்பட்டா.
கேளு அவரையே.
ஆவதாக ஐ
அவர் தான் சொல்ல மாட்டாரு. கம்முன்னு மிருதங்கத்தை முடியுங்க.
வா அப்படி.
நேத்து
ஏய் போது வாய் மூடு. நான் எதுக்கு சாப்பிட்டாலும் சரி, குழந்தை பிறந்தா ஒரு ஆணோட சேர்ந்தா மட்டும் தான் குழந்தை பிறக்கும். அப்படி இருக்கும்போது இவன் சொல்ற கதையில நான் நம்ப மாட்டேன். நான் ஏற்கனவே காது குத்திருக்கிறேன்.
ஆமா ஆமா.
நீ உட்காந்துக்கிற உங்க அறிவு இல்லை, எனக்கு உட்காந்துக்கிற என்னது உட்காந்துக்கிற?
ஏய் என்னடி பேசுற?
போது வாய் மூடுங்க.
ஏய்
நான் சொன்ன மாதிரி இந்த நாட்டு மக்கள் எத்தனை பேர் குழந்தை பிறக்கிறாங்க, அவங்களாம் ஒரு கனி சாப்பிட்டு குழந்தை பெற்றுக்க கூடாதா?
ஆமா,
உன் மனைவி சொல்ற கேட்டு வந்து ஏன்ட்ட சொல்றீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் இங்கிதமே கிடையாதா? நீங்க கேட்கறதுல கேட்டு பாருங்க, கண்டிப்பா உண்மை வெளியே வரும்.
அப்படியா?
ஆமா
சரி ஆகட்டும். ஏய் ஆண்டவா, மரியாதையா கேட்கிறேன். ஆமா, இந்த கருவிற்கு காரணம் யாரு?
அத்தா, இந்த கழிவுக்கு காரணம் அந்த ஆண்டவன் கொடுத்த எழுபது கைதான் அத்தா.
போதும் நீ வேலைக்கு போது தாய், வாரி சாதி தாய்.